வாங்க லூஸ் மோகன் அவர்களே, வாங்க.
வணக்கம்
வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஹலோ, வணக்கம்ங்க.
வணக்கம்.
வணக்கம்.
அது எப்படி கீரைங்கோ?
கீரைங்கள எப்படி இருக்கீங்க?
எப்படி கீரைங்கோ?
ஏதோ ஒரு கீரைங்க.
நல்லா கீரைங்களா? இந்த பொங்கல் நல்லா இல்ல? சாப்பிட்டீங்களா சார்?
பொங்கல்லாம் நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
வரும்போது நல்லா ஒரு கட்டு கட்டிங்கன்னா வந்தேன். ஆமா, இந்த பொங்கல் நல்ல முறையை நீங்க செலிப்ரேட் பண்ணுங்க.
ஓகே.
எதுவும் சந்தேகம் இருந்தா கேளுங்க.
இந்த பொங்கல்னா எப்படி கொண்டாடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பொங்கல் குழந்தைக்கு சொல்றேன் சார். குழந்தைங்களா, பொங்கல் நீங்க திங்கும் போது கவனமா திங்கணும். ஏன்னா அந்த பொங்கல்ல பார்த்து தின்னுங்க. வெடி வெடிக்கும் போது கவனம் தேவை.
ஹலோ, உங்களுக்கு யாருங்க வெடி வெடிப்பா? கரும்பு தாங்க சும்மாங்க.
ஆமா சரிங்க. ஐயோ ஆமாங்க, கரும்பு திங்கும் போது பார்த்து கடிங்க.
கரும்பை தின்னு முழிக்கணுமா?
அப்படியே நீங்க கரும்பு தின்னு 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 அப்படியே கடை கடைக்கு முழுங்குங்க.
கீழே துப்பணுங்க கரும்பு சக்கை.
சார முழுங்குங்க, சக்கையை துப்புங்க.
ஆ, அப்படி சொல்லுங்க. நீங்கெல்லாம் சக்கை முழுங்கிட்டு சாரை துப்பிடுவீங்களா?
நான் முழுசாவே விட்டுருவேன். அதான் அரைச்சுக்கிறேன்.
பார்த்தாலே தெரியுது.
நான் வர்றேன். இந்த பொங்கல் திருநாளையில நீங்கெல்லாம் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி நன்றி
வாங்க. நன்றி இல்லைங்க, நன்றி.
நன்றி.
பரவாயில்ல, ரொம்ப அழகான இந்த தமிழர் திருநாளில் அழகான ஒரு தமிழில் அவருக்கே உரிய ஒரு அழகான வடிவத்தில் பேசிட்டு போயிட்டாரு.